நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். இப்பொழுது ஆயர் அவர்கள் சிறிய ஜெபம் சொல்லுவார்கள். ஜெபம் சொன்ன பிறகு நாம் அனைவரும் நம்முடைய பேராலயத்தின் முகப்பிற்கு சென்று மெழுகுதிரிகளை ஏந்தியவாறு திருத்தந்தை அவர்களுடைய அந்த படத்தை தாங்கியவாறு நம்முடைய பேராலயத்தை சுற்றி அமைதி ஊர்வலத்தில் அவருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காக ஜெபித்த வண்ணம் மீண்டுமாக பேராலயத்தை அடைவோம். தொடர்ந்து திருப்பலி இரங்கல் கூட்டம் நடைபெறும்.
அன்பு தந்தை இறைவா, எங்களுக்கெல்லாம் தாயும் தந்தையுமாக விளங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய மரணமானது எங்களுக்கு பேரிழப்பாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகின் எல்லா நல்மனம் கொண்டவருக்கும் இது வருத்தத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் திருச்சபை மட்டிலே அக்கறை கொண்டு இருந்தார் என்றால் அதைவிட மேலாக உலக மக்கள் மீது அவர் அக்கறை கொண்டிருந்தார். ஏழைகள், எளியவர்கள், நோயுற்றோர், முதியவர்கள், அகதிகள் என்று சிறையில் இருப்போர் என்று எல்லா மக்களை பற்றியும் அக்கறை கொண்டிருந்தார். மனிதநேயமிக்கவராக இருந்தார். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார். இன்று மத தலைவர்கள் எல்லாம் கூடி இந்த பெரிய மனிதருக்கு இரங்கல் செய்தி கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த பவனியை நான் ஆரம்பித்து வைக்கிறேன். அமைதி ஊர்வலமாக சென்று நமது திருத்தந்தையினுடைய ஆன்மா சாந்தி பெற மன்றாடுவோம். திருப்பலியில் ஒரு சில சிந்தனைகளை நானும் தந்தை மறைவளன் அவர்களும் பகிர்ந்து கொள்வோம். இப்பொழுது இந்த பவனியை நாம் மேற்கொள்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
அனைவரும் பேராலயத்தின் முகப்பிற்கு செல்லுமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.